வாழ்க வளமுடன். இன்று நம்ம பாபா கோவிலுக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க கண்ணன் அவர்கள், அவங்க மனைவி வந்து ரமா அவர்கள். அவங்கள வந்து எல்லாரும் வாழ்த்துங்க. கிட்ட வாங்க, இந்த பக்கம் வாங்க. இப்போ நம்ம கூட்டு பிரார்த்தனை என்ன, சரி, இன்னைக்கு வந்து கூட்டு பிரார்த்தனை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறோம். நீங்கள் வந்து கண்ணை மூடி தியான நிலையிலேருந்து எல்லாம் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்காகவும் கும்பிடுங்க, அவங்களுக்காகவும் செய்யுங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமியை முன்னிட்டு இப்போ மத்தியானம் இந்த பூஜை முடிஞ்ச உடனே கீழே பத்மாவதி பெருமாளுக்கு நாராயணனுக்கு சத்யநாராயண பூஜை நடக்க போகுது. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு முன்னே போய் அங்கே பூஜையில் கலந்துக்கிட்டு அப்புறம் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்ட அப்புறம் இங்கே மேலே 2:30 மணி பூஜை இருக்குது. அதுக்கும் வந்து முடிஞ்சவங்க டைம் இருக்கிறவங்க வந்து கலந்துக்குங்க. வாழ்க வளமுடன். எல்லாரும் வந்து இந்த பௌர்ணமி பூஜையில் 5 ரூபா பித்தளை காயின் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அது கொண்டு வந்தவங்க கொடுத்து பூஜையில் கொடுத்து பூஜை பண்ணி வாங்கி வீட்டில் வச்சுக்கிங்க, ரொம்ப நல்லது. வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து கூட்டு பிரார்த்தனை படிக்கிறோம். எல்லாம் வந்து கண்ணை மூடி தியான நிலையிலிருந்து பூஜை பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்றைய அன்னதானம் வழங்கியவர் திரு கண்ணன் அவர்கள், மேட்டூர், திருமதி ரமா, திரு தீபக் அவர்கள். சுகுணா குமரேசன், மேச்சேரி, விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். குணசேகரன் கோந்தியா துர்க் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் அனைத்தும் விரைவில் கிடைக்க பாபா இவருக்கு அருள் புரிய வேண்டுகிறோம். இவர் நமது பாபா கோயிலுக்காக அங்கேருந்து கோந்தியாவிலிருந்து சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் அனுப்பியுள்ளார். அவருக்கு ரொம்ப நன்றி. நாயர் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க வேண்டும். பாபா அருள் புரிய வேண்டும். மெய்யழகன் கோபி கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். வேலுமணி நாமக்கல் கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். ஓம் சாய்ராம். சஞ்சனாவுக்கு நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். ஸ்ரீ லட்சுமிக்கு நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மீனா செமஸ்டர் தேர்வுகளை நன்றாக எழுத பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். RM சுவாமி பணிகளை சிறப்பாக செய்ய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விசாக் விஸ்வநாத் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சஞ்சனாவிற்கு விரைவில் புதிய வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராவ் எப்போதும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஜோதி விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோபாலகிருஷ்ணன் அவர் எப்போதும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பாலகிருஷ்ணன் சென்னை விரைவில் வேலை கிடைக்க, பென்ஷன் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதி சென்னை உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நவீனாவிற்கு விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அசோக் அசோக்கிற்கு கால் வலி சரியாக பாபா அருள் புரிய வேண்டும். பார்த்திபன் பூதப்பாடி குடும்பம் நலமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். சபாபதி ஜோதி அவர்களின் விவசாயம் நல்ல பலன் கொடுக்க பாபா அருள் புரிய வேண்டும். சஞ்சீவிற்கு கூடிய விரைவில் திருமணம், அரசாங்க வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். சாருமதி மத்திய அரசு தேர்வில் வெற்றி வேண்டும். சரண் கீர்த்தி நல்ல வேலை வாய்ப்பு பெறவும் பாபா அருள் புரிய வேண்டும். அருண்குமார் அபிநயா குடும்பம் நலமுடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். பெங்களூர் தீபக் அவர்கள் வளமுடனும் நலமுடனும் வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சென்னை அசோக் அவர்களின் குடும்பத்தார் வளமுடன் வாழ நலமுடன் வாழ பாபா அருள் புரிய வேண்டும். KSS group ஆற்று தண்ணீர் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். முருகம்மாள் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். சரவணன் விவசாயம் செழிக்க தொழில் நல்ல முறையில் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டும். விஜயகுமார் நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டும். முகிலன் மாநில அளவில் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற சாய்பாபா அருள் புரிய வேண்டும். பாலமுருகன் அவர்களின் உடல் ஆரோக்கியம் பெற சாய்பாபா அருள் புரிய வேண்டும். விஜயராணி அவர்கள் உடல் மன ஆரோக்கியத்துடன் குடும்ப ஒற்றுமையுடன் இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டும். தீபன் உடல் நலம் மற்றும் படிப்பு நல்லபடியாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டும். ஹர்ஷவர்த்தனன் நல்ல கல்வி பெற வேண்டும். அரவிந்த் சித்தார்த் நல்ல கம்பெனியில் வேலை பெற வேண்டும். இளங்கோ நல்ல வேலை கிடைத்து திருமணம் நடைபெற வேண்டும். பாபா அருள் புரிய வேண்டும். மோகன் ஈரோடு விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டும். பழனி அம்மாள் வெள்ளி திருப்பூர் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். பிரபுவிற்கு பணம் கொடுத்த இடத்தில் விரைவில் திரும்ப கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். சேலம் புகழ் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம். கட் பண்ணிடுங்க. தேங்காய் எங்கேயும் தேவி சொன்னா கொஞ்சம் சீக்கிரம் வர சொன்னா லேட்டாக வந்து. தேவி சீக்கிரம் எந்திரிச்சு தேங்காய் வைங்க, பூஜை ஆரம்பிக்க போகுது. அதை வச்சிருங்கம்மா.